காளிகேசம் கோவிலுக்கு செல்லும் கூடிய பக்தர்களிடம் வசூலிப்பதாக, பணம் வசூலிப்பதாக அதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையிடம் விஹெச்பி புகார் கொடுத்திருக்கிறார்கள். இந்த காளிகேசம் கோயில் என்பது குமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இந்த அவங்க அது விஹெச்பி அவங்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காளிகேசம் கோயில் அப்படிங்கிறது இந்த வனத்துறை சட்டம்லாம் வருவதற்கு முன்னாடியிலிருந்தே அந்த கோவில் அங்கே இருக்கு. எப்பவுமே பக்தர்கள் வந்து அங்கே போகிறது செவ்வாய் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி அமாவாசை தினங்கள்ல அங்கே போய் வழிபடுறதுங்கிறது வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய ஒன்று. இப்போ நீங்கள் வனத்துறை சட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்ததுக்கப்புறம் அங்கே போகிற பக்தர்கள் ஒரு நபர் ஒரு வேலைக்கு 30 ரூபா நீங்கள் கட்டணம் வசூலிக்கிறீர்கள். இது பக்தர்களை வந்து பெரிதும் வந்து பாதிக்கிறது. அதனால உடனடியாக இந்த கட்டண வசூலை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க.
இந்த வனத்துறைக்கு எனக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது இப்போ எப்படின்னா, காளிகேசங்கக்கூடியது கீரிப்பாறையை தாண்டி நேரம் நீங்கள் உள்ளே போகணும். அதுக்கு மேலே வந்து எஸ்டேட்டுகள். ஸோ இது அந்த மலை அடிவாரத்தில் ஒரு ஆறு, அந்த ஆறை ஒட்டி அந்த கோவில் இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெருவாரியாக போகக்கூடிய ஒரு இடம், ரொம்ப அருமையான இடம். இப்போது அந்த கோயிலுக்கு வழிபடுறதுக்கு இப்போ நீங்கள் வந்து 30 ரூபாய்ன்னு போடுறீங்க. ஏன் அப்படின்னு சொன்னோன்னா வனத்தெல்லாம் பாதுகாக்கணும். இப்போ என்ன அப்படின்னா, அந்த அறிக்கையில் சொன்ன விஷயம் சரி, உங்கள் சட்டம் வரத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து வழிபாடு இருக்கிறது. ஆனாலும் அந்த வனத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் சட்டம் கொண்டு வந்தோம் நீங்கள் சொல்லலாம். இவ்வளவு தூரம் வனத்தை பாதுகாக்கக்கூடியது இல்லை நம்ம வனத்துறை. வனப்பகுதியில் 1 கிலோமீட்டர் குவாரி பண்ணுறதுக்கு வந்து சட்டம் கொடுத்தாங்கல்ல, அனுமதி கொடுத்தாங்கல்ல.
ஆமா,
அப்பெல்லாம் நீங்கள் எங்கெங்க போனீங்க? அப்போ வனத்துறை பொங்கி எழுந்திருந்துருக்கணும்ல. ஏண்டா உன் குவாரியில் நீ சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி 1 கிலோமீட்டர் வந்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் வந்து குவாரிக்கு லைசன்ஸ் கொடுக்கலாம்னு ஒருத்தன் சொன்னானே, அன்னைக்கு இந்த வனத்துக்காக வேண்டி பேச வேண்டிய இந்த டிபார்ட்மெண்ட் அன்னைக்கு வாயில என்னத்தை வச்சுக்கிட்டு இருந்துச்சு? இந்த கேள்வியை கேட்கணும் இல்லை. சரி, கோவிலுக்கு வந்த உடனே இந்த 30 ரூபா கட்டணம் இவங்க போடுறாங்களாம், ஏன்னா அந்த வனத்தை பாதுகாத்தே ஆகணுமா? காட்கில் கமிட்டின்னு ஒரு ரிப்போர்ட், அந்த கமிட்டி ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்தது. எதுக்குன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் கன்சர்வேஷனுக்காக. அந்த கமிட்டி ரிப்போர்ட்டையே செயல்படுத்தவில்லை. ஏன்னா கேரளாவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பகுதி. ஏன் செயல்படுத்தலை அப்படின்னு சொன்னால், அவ்வளவு டீவியேஷனும் அவ்வளவு பாதி விஷயமும் வந்து கிறிஸ்தவனுக்குள்ளது மேலே. அந்த ரிப்போர்ட்டை செயல்படுத்தாமல் நிறுத்தியது யூபிஏ சர்க்கார். அப்போ வனத்தை பற்றி அவ்வளவு கன்சர்ன் உள்ளவர்கள் காட்கில் கமிட்டி ரிப்போர்ட்டை செயல்படுத்தியே ஆகணும்னு அன்றைக்கி ஏன் வந்து நீங்கள் குரல் கொடுக்கல? இது தவிர வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கக்கூடிய பகுதியை தவிர ஒரு மலை, அந்த மலையவே இப்போ காணலையா கன்னியாகுமரி ஜில்லாவில், அவ்வளவும் குவாரியா போயிடுச்சு. ஒரு ரோடு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மந்திரியான உடனே நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு ஹைவே போட்டார். போடும்போது அந்த ஊர்ல லால் மோகன் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் கூட்டங்கள். அப்புறம் இந்த ஒருத்தர் ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு ரிட்டையர்டு ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் தேவசகாயமா ஏதோ ஒன்று. இவங்க எல்லாம் சேர்ந்து வழக்கெல்லாம் போட்டாங்க, இயற்கை கெட்டு போயிடக்கூடாது. இப்ப மலை மலையா உடைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த கேஸு போட்ட இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இவனும் ஒரு பயல ஏரியாவிலேயே காணலை. ஸோ இவர்களுக்குள்ள நோக்கம் என்பது வனத்தை பாதுகாப்பதோ அந்த இடத்தை பாதுகாக்கிறதோ கிடையாது. இவர்களுக்குள்ள நோக்கம் அது டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிக்கு பயன்படுத்தப்பட்டால் அதை தடுக்க வேண்டும். ஏன்னா என்னால் நாடு உருட்டுறோம். 10 ஹிந்து ஒரு இடத்துல போய் வழிபாடு நடத்துறான்னா உடனே அதை தடுக்கணும். தேசத்துக்கு எதிராகவும் ஹிந்துக்களுக்கு எதிராகவும் பயன்படுத்துறதுக்கு தான் இந்த வனத்துறை சட்டங்கள்லாம். இப்ப இவ்வளவு சட்டத்தெல்லாம் இந்த நியாயத்தெல்லாம் இந்த வனத்துறை பேசுதே, மொத்த மலையும் அங்கே இடிச்சுட்டு போனானே அதே ஜில்லால இப்ப நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? ஒண்ணுங்க, நீங்க அந்த மாவட்டத்தில் இப்போ போய் பாருங்க. இப்போ புதுசாக ஒரு ஹைவே ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா நாகர்கோயிலுக்கு வரத்துக்கு அந்த ஆரல்வாய்மொழி தாக்கி பைபாஸ் பண்ணி நம்ம காவல் கிணறு விளக்குல இருந்து நாகர்கோயில் அவுட்டரில் வந்து அந்த ரோடு சேருது. அதுக்கப்புறம் அது அந்த சைடில் டவுனுக்கு வெளியில் போகிற அந்த ஒரு ஸ்ட்ரெச் இன்னும் ஒர்க்கு முடியலை, ஒரு ஹைவே இருக்குது. அவன் இப்படி இங்கே வந்து இப்படி கட் பண்ணி இப்படி இறச்ச குளத்தோடு அப்படி உள்ளே போயிடலாம். அந்த ரோட்டில் நீங்கள் பார்த்தாச்சுன்னா எங்கள் ஜில்லா இதுக்கு முன்னாடி பார்க்காத அளவு லாரியில் மட்டும் கல்லுகல்லாக போகுது. ஏன் வனத்தை பாதுகாக்க வேண்டியதுன்னா, பாறைகளை போய் பாதுகாக்க வேண்டியதுன்னா வனத்துறை. இயற்கை வளம் காணாமல் போகுது. ஏன்னா கிறிஸ்தவன் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன், மந்திரி பின்னணியா. யார் அந்த மந்திரி? ஏற்கனவே ஒருத்தர் வெளியில் நீக்கின உடனே கிறிஸ்தவன் போராட்டத்துக்காக வேண்டி திருப்பி மந்திரியாக்கினாங்களே மனோ தங்கராஜ், அவர் பின்னணியில் அது ஓடுதான். அப்போ இந்த வனத்துறையோட நோக்கம் என்பது வந்து நீங்கள் ஏதோ வந்து அது காட்டுக்குள் இருப்பதனால் அது இல்லை இந்த வனத்துறையோட நோக்கம். 4 ஹிந்து வழிபடக்கூடிய ஒரு இடத்தை நாங்கள் மூடினோம். இதை சொல்லியாச்சுன்னா அந்த கிறிஸ்தவ மந்திரிக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவர் சாதாரண இல்லை, ஹைந்தவ சேவா சங்க மாநாடு மண்டைக்காட்டில் நடந்ததை தடுத்தவர். இந்துக்கள் போராடி அதை மீண்டும் பெற்றார்கள். ராஜா காலத்திலிருந்து தக்கலை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து காவடி போகும் திருச்செந்தூருக்கு, அதை தடுத்தார். ஹிந்துக்கள் போராடி அதை மீண்டும் பெற்றார்கள். அதனால கவர்மெண்ட்டுக்குள்ள அவென்யூல எங்கெங்கெல்லாம் ஒரு ஹிந்து டச் இருக்கோ அதை ஒழிப்பது என்பதை அவர் வந்து விரதமாக்கி இருக்கிறார். அதனாலதான் எல்லா கிறிஸ்தவனும் போராடணும் அவனை திருப்பி மந்திரியாக்குன்னு.
போராட்டத்தின் நோக்கம் என்ன? அப்படிப்பட்ட ஒரு வெறி பிடிச்ச கிறிஸ்தவன் ஒட்டுமொத்த ஹிந்துக்களையும் ஒழிக்கிறான், அவன் தான் மந்திரி ஆகணும்னு கிறிஸ்தவன் போராடினான். ஆனா இந்த கிறிஸ்தவன்லாம் மதச்சார்பின்மை பேசுவான் நம்மகிட்ட. உடனே நம்ம அப்படியெல்லாம் பார்க்கப்படாதுன்னு நாலு ஜந்துவும் சொல்லுவான். இப்ப இந்த மாவட்டத்தில் இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா இந்த agenda is mere destruction of Hindu places of worship. இதை தவிர இதுக்கு பின்னாடி நோக்கம் இல்லை. இதுக்கு இந்த சட்டம் என்பது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி ஹைந்தவ சேவா சங்க மாநாட்டை ஹிந்துக்கள் மீண்டும் பெற்றார்களோ, எப்படி காவடி எடுக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமான சம்பிரதாயம் இருந்து அதை ஹிந்துக்கள் மீண்டும் பெற்றார்களோ, அதே மாதிரி இதையும் ஹிந்துக்கள் போராடி பெற வேண்டும். ஏன்னா இந்த government is hell bent to destroy Hindus. Kanyakumari மாவட்டத்தை அடுத்த காஷ்மீராக்க மாற்றாமல் இந்த மனோ தங்கராஜ் போக மாட்டார். அவருக்குள்ள அஜெண்டாவை எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இன்னைக்கு எடுத்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் வேலை பார்க்கக்கூடிய ஹிந்துக்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு கிறிஸ்தவ மந்திரி ஆயாச்சுன்னு சொன்னா எப்படி அரசை முழுக்க அவன் வந்து கிறிஸ்தவர்களுக்குள்ள அடியாட்களாக வேலை செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கட்சியில திமுக ஹிந்துக்களும் இருக்கே இல்லை, உங்களால ஹிந்துக்களுக்கு சாதகமா இல்லைங்க, பண்ணக்கூடிய ஒரு துரோகத்தையாவது நீங்க இன்னைக்கு வரை தடுத்திருப்பீங்களா? படிங்க, மனோ தங்கராஜிட்ட படிங்க. எப்படி அவன் ஒரு கிறிஸ்தவனா இருந்து ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் வைத்து ஹிந்து மதத்தை அழிக்கிறானோ, நீங்க கிறிஸ்தவனையும் தொழுகையும் அழிக்க வேண்டாம். இவர்கள் அழிப்பை தடுப்பதற்காகவாது நீங்க உங்க மதத்துக்கு விசுவாசமா இருக்கீங்களான்னு பாருங்க. இல்லை என்றால் உங்களை ஹிந்து என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள் தயவு செய்து. ஆன்மீக ஆட்சி உள்ள திமுக காரர்கள் நெத்தியில் இம்புட்டு தூரம் பொட்டெல்லாம் போட்டுக்கிட்டு போறான், இது எதுக்கு நீ? அதனால கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடப்பது திட்டமிட்ட ஹிந்து மத ஒழிப்பு. ஏற்கனவே பாருங்க, ராக்குக்கு போட்டு விடுறதுக்கு ஜெட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ண விட மாட்டானா எங்க விவேகானந்தா பாறைக்கு. அது வந்தாச்சுன்னு சொன்னா மீனவர் வாழ்வாதாரம் கெடுமா, சுற்றுப்புற சூழல் நாசமாகுமா, இதெல்லாம் நாசமாகுமா. இப்போ முட்டத்திலிருந்து போட் சர்வீஸுக்கு பண்ண போறானே, ஏன்டா அப்போ அது நாசமாகாத? அப்ப அந்த கடல் வந்து எப்படி விவேகானந்தர்னு சொன்னா கடலுக்கு பிரச்சனை வந்துடும், இயேசுநாதர்னா கடலுக்கு பிரச்சனை வராது.
பிரச்சனை வந்துடும்.
என்னது? சரி, அங்க இவ்வளவு போட் இருக்குல்ல, இதுல எவ்வளவு போட்டு உண்மைக்குமே லைசன்ஸ்டு போட்டு அன்லைசன்ஸ்டு போட்டு எவ்வளவு உள்ள போகுது? இதுக்கு வந்து இந்த இது உண்டு, பெட்ரோலுக்கு வந்து அந்த வண்டிக்கு விடுறதுக்கு வந்து அரசு மானியம் உண்டு. மானியத்தெல்லாம் போட்டுக்கு அரசு அதிகாரிகள் கொடுக்குறான். லோக்கலில் இருக்கிற சர்ச்சு வழி தானே அதுக்கு கொடுத்து டோக்கனை கொடுத்து காசு வாங்குறீங்க. உங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸராக நின்று ஒன்றத்தையும் செக் பண்ணி கொடுக்குறான். ஏன் அப்போ இவங்கள்லாம் உள்ளே போய் வந்து இந்த வண்டியில் போகும்போது விடக்கூடிய இதுலெல்லாம் ஒன்றும் அது கெட்டு போகாத. விவேகானந்தா பாறைக்கு போட்டு போனால் மட்டும்தான் கெட்டு போகுமா? சரி, திருவள்ளுவர் சிலையை கருணாநிதி வச்சார். அந்த நேரத்தில் வந்து கட்டுமான பணிகள் நடக்கும்போது விரிவடையும் போது கடல் கெட்டு போகாது. ஏன்னா it is டுவார்ஃபிங் விவேகானந்தர் பாறை, அப்போ அது கெட்டு போகாது. இப்போ விவேகானந்தர் பாறைக்கு கூட்டம் போகும்போது அது கெட்டு போகும். இது என்ன என்விரான்மெண்ட்டுன்னு எனக்கு புரியலை.
Selective environment.
ஆமாம். ஸோ இது அந்த மாவட்டத்தில் தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதல் இந்துக்களின் மீது நடந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் இந்த போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் துணை நிற்க வேண்டும். இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொரு காரணத்தை சொல்லு. இப்போ கேரளாவில் எல்லா மலைகளுக்குள்ள சர்ச்சை கிரிச்சு இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. பானதீர்த்தத்துக்கு போக முடியாது. எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் நமக்கு பாபநாசத்துக்கு மேலே சொரிமுத்தையனார் கோயிலுக்கு போகும்போது அதுக்கு கூட 1000 கட்டுப்பாடுகள் எல்லாம் விதிக்கப்படுகிறது.
சதுரகிரி மலைக்கு அதே போல்.
சதுரகிரி மலையில கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. இதே மலைக்கு அந்த பக்கம் கேரளால மலையோட மொட்டை மாடியில வர கட்டி வச்சிருக்கான் சர்ச்சையும் மற்றதையும். அப்ப இந்த என்விரான்மெண்ட் எப்படி ஒவ்வொரு ஊர்ல வேலை செய்யுதுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. கோஸ்டல் ரெகுலேட்டரி ஜோன்னு ஒன்று இருக்கும், 100 மீட்டர் அந்த ஹை டைட்ல இருந்து வரக்கூடியது. அதுக்குள்ள அவ்வளவு கட்டுமான பணியும் கிறிஸ்தவ ஏரியாவில் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ சிஆர்செட்லாம் அப்பப்பெல்லாம் அப்ளிகபிள் ஆகாது. அதனால இது வந்து நீங்கள் வந்து ஏதோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு சொல்லக்கூடியதில் ஒரே ஒரு ரீசன் தான் இருக்குது, ஹிந்து வழிபாட்டை தடுக்க வேண்டும். இதை தவிர இதுக்கு நோக்கம் இல்லை என்பதுதான் உண்மை.